VENGAIVAYAL இல் இந்த காவல்துறை அதிகாரி ஒழுங்காக விசாரிக்கல. காவல்துறை அதிகாரி வந்து பணி இடை நீக்கம் பண்ணு, இடமாற்றம் பண்ணு. சவுக்கு சங்கர் வந்து 2026 எத்தனை இடங்களை போட்டி போட போறாரு?
இப்போ சேப்பாக்கத்து உதயநிதி
ஒரு இடம், ஒரு இடம். விஜய் எத்தனை இடத்துல போட்டி போடுவார்? போட்டி போட்டான்.
234லையும் போட்டி.
அப்போ விஜய் எடுத்து போட்டிங்கிறது இதை நீ ஒரு இடத்துல போட்டி போடுற, அவர் 234 இடத்துலையும் போட்டி போடுறாரு. சவுக்கு சங்கர் யூடியூப் சேனலுக்கு கிடைச்ச வரவேற்பு கூட அவர் கட்சி கிடைக்காது. 100 பேர் சொல்கிறாங்களா மிஞ்சி பண்ணா அது கூட வாய்ப்பு. நீ வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிற அளவுக்கு ஆள் காண பார்ப்போம். தேர்தல் தேதி கசிந்து விட்டது, அது குறித்து நடவடிக்கை எடுப்போம், விசாரணை பண்ணினார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2024 தேர்தல் பரப்புரையில் MK STALIN என்ன பேசினார்னா, 3 ஆண்டு கால ஆட்சியில் திட்டங்கள் செய்த வந்து சொல்லி தெம்போட நான் தேர்தல் காலத்துக்கு வந்திருக்கேன், வாக்கு கேட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். 3 ஆண்டு கால ஆட்சியில் மக்கள் எந்த அளவுக்கு திமுக அரசோட நலன்கள் பெற்றிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்த 3 ஆண்டு கால ஆட்சிங்கிறத விட ஒரு விளம்பர காட்சி அப்படின்னு சொல்லலாம். அதான் சரியாக இருக்கும். ஏன்னா வந்து அன்னைக்கு 2021 வந்து தேர்தல் பரப்புரையும் போது திமுக பேசினதுக்கும் கொடுத்த வாக்குறுதிக்கும் தேர்தல் அறிக்கைக்கும் இன்றைக்கி வந்து செயல்பாட்டுக்கும் ஆட்சி முறைக்கும் பெரிய மாறுபாடு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன நிர்வாகத்தை கொடுத்தாரோ அதே நிர்வாகத்தை தான் ஐயா ஸ்டாலினும் கொடுத்து கொண்டிருக்காங்க. பெரிய மாறுபாடு இல்லை. அன்னைக்கு வந்து மதுபான கடைகள் திறக்கப்பட்டுச்சு, இன்றைக்கி மதுபான கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கூடுதலாக தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருட்கள் புழக்கம் இருக்குது. தங்கு தடை இல்லாமல் கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போயிடுச்சு. அன்னைக்கு காவல் நிலைய மரணங்கள் நடந்துச்சு. காவல் நிலையத்தில் வச்சு படுகொலை செஞ்சாங்க சாத்தான்குளத்தில் தந்தை மகனை. காவல் நிலையங்கள் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறது அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க. இன்றைக்கும் காவல் நிலைய மரணங்கள், கையை ஒடிக்கிறது, காலை ஒடிக்கிறது, காவல்துறையை பாத்ரூம் வடிக்க வந்துட்டாங்க கதை சொல்கிறது எல்லாம் நடக்குது. அன்னைக்கு வந்து மனக்கொள்ளை, கனிமூல கொள்ளை எல்லாம் நடந்துச்சு. இன்றைக்கும் மனக்கொள்ளை, கனிமூல கொள்ளை. அன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இன்றைக்கும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு. அப்போ பெரிய அளவில் ஒன்றும் மாறுபாடு இல்லையே.
கஞ்சா 1, கஞ்சா 2.0 அப்படிங்கிற மாதிரி கஞ்சா ஒழிப்புக்காக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டோம்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு தானே இருக்காங்க.
போன ஆட்சியை விட அதிமுக ஆட்சியில் வந்து கஞ்சா விநியோகம் இல்லைன்னு நான் சொல்ல வரல. அன்னைக்கு விட இன்னைக்கு கஞ்சா விநியோகம் அமோகமாக இருக்குது. அன்னைக்கு வந்து சட்டமன்றத்துக்குள்ளே ஐயா ஸ்டாலின் வந்து குட்காவோட போனார். அது விதிமுறைகள் கூட அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கூட கோரிக்கை வச்சாங்க. குட்காவோட போயிட்டு விஜயபாஸ்கர் காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன்லாம் காசை வாங்கிட்டு குட்காவை வந்து தமிழ்நாடு முழுக்க விநியோகம் செய்ய அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி எந்த அனுமதி அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா விநியோகம் நடக்குது? காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு தெரியாமல் இவ்வளவு கஞ்சா வந்து தமிழ்நாட்டில் இருக்குதா? இந்த லோகேஷ் கனகராஜ் படத்தில் பார்க்குறப்ப என்ன படம் எப்பயுமே போதைப் பொருளை மையப்படுத்தி எடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு சமூகத்தில் வந்து கஞ்சாவோ இல்லை மற்ற போதைப் பொருட்களோட புழக்கமோ இல்லையே அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே வந்து ஒரு போதைப் பொருட்களை தலைநகர்னு சொல்கிற அளவுக்கு சென்னையெல்லாம் மாறி போச்சு. சென்னையிலலாம் சாதாரணமாக கஞ்சா கிடைக்குது, சிறைக்குள்ளே வருதுங்க. சிறைக்குள்ளே கஞ்சா அப்படின்லாம் சாதாரணமாக உள்ள வருது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் பார்த்துருக்கேன். அப்போ கடைக்கோடி வரைக்கும் போயிடுச்சு. அப்புறம் எங்கே தடுத்தாங்க போதைப் பொருளை?
வீதிக்கு வீதி மதுபான கடையை திறந்து வச்சுக்கிட்டு நான் போதைப் பொருளை ஒழிப்பேன்னா அது மது வந்து போதை கிடையாதா? மதுபான கடையை வந்து மூடன்னு சொல்லி 2016 திமுக கோரிக்கை வச்சுச்சு. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து வீட்டு வாசலில் கருப்பு கொடியை ஏந்தி கருப்பொடி தரித்து குடும்பத்தோடு போராட்டம் நடத்தியது ஐயா ஸ்டாலின். இன்னைக்கு ஏன் மதுபான கடையை மூட மாட்டேங்கிறீங்க? மதுபான கடையை கூட மூட வேண்டாங்க, குறைந்தபட்சம் இந்த பாரை மூடி விடுங்க, பாரை மூடிடுங்க. வந்து வாங்கிட்டு போய் வீட்டில் வேற கூட வச்சு கூட குடிச்சிட்டு போட்டோம், இல்லை வெங்காயம் வச்சு குடிச்சு போட்டோம். நீங்கள் பார் வச்சா ஒரு தடவை குடிக்கிறவன் திரும்ப திரும்ப குடிச்சு அவன் வந்து அவன் நிறை போதையாகி தள்ளாடி அவன் வந்து வீட்டுக்கு போக முடியாத நிலைக்கு உள்ளாகிறான். குறைந்தபட்சம் மதுபான கடையை மூட வேண்டாம், பாராவது மூடுவாங்களா? எதுக்கும் வழி இல்லை, வாய்ப்பு இல்லை, எல்லாம் பேச்சு தான்.
திமுக கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரிகள் தனியாக செயல்படுறாங்க, ஐஏஎஸ்களோ ஐபிஎஸ்களோ தனியாக செயல்படுறாங்க, ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடியதை வந்து கேட்கக்கூடிய அளவில் இல்லை, நீங்கள் VENGAIVAYAL பார்த்தா அதிகாரிகள் தான் குற்றம் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி கட்சிகளே சொல்றாங்களா சார்?
இது வந்து ஒரு பசப்பல் வாதம், ஒரு சமாளிப்பு வாதம். இப்போ அதிகாரிகள் சரியாக செயல்படலைன்னா அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் ஐயா ஸ்டாலின் இருக்கா இல்லையா? நினச்சா எடுக்க முடியுமா? எடுக்க முடியாதா? ஏன் எடுக்க முடியல? நீங்கள் உங்கள் கையாளகத்தனத்தை, உங்களோட இயலாமையை மூடி மறைக்க இது வந்து அதிகாரிகள் பண்ணுறாங்கன்னா, அதிகாரிகள் எப்போதும் ஒரே அதிகாரிகள் தான். போன ஆட்சி காலத்தில் ராதாகிருஷ்ணன் இருந்தார், அவர் வந்து அதிமுக அரசுக்கு நெருக்கமாக இருந்தார். அதே ராதாகிருஷ்ணன் உங்களோட நெருக்கமாக இருக்கார். நீங்கள் வந்து எவ்வளவு ஆளுமையோட வேலை வாங்குறீங்க, அவங்கள நிர்வாகம் செய்றீங்கிறத பொறுத்தான் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு அதிகாரிகள் தவறுனா, VENGAIVAYAL இல் இந்த காவல்துறை அதிகாரி ஒழுங்காக விசாரிக்கலை, காவல்துறை அதிகாரி வந்து பணி இடை நீக்கம் பண்ணு, இடமாற்றம் பண்ணு, ஒரு நேர்மையான மக்கள் மீது அக்கறை கொண்ட அதிகாரியை போடு. என்ன 1.5 வருஷமாக ஆகுது அங்கே என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்குன்னு 1.5 வருஷமாக ஆகுது. மனித கழிவை வந்து குடிநீர் தொட்டியில் கலந்துடுறேன், 1.5 வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. VENGAIVAYALுக்கு போய் பார்த்தா தெரியும், ஒரு சின்ன குக்கிராமம், ரொம்ப குக்கிராமம், வீடுகளே ரொம்ப குறைவாக நினைக்கிறதான். அந்த தெரு இருக்கு பாருங்க, அந்த குடிநீர் தொட்டி இருந்துச்ச தெரு, அந்த தெருவில் மிஞ்சி போனால் 15 வீடு இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கலாம். அப்புறம் இருக்கப்ப அங்கே ஏறி தான் போய் கலந்துக்க முடியும். அப்போ யார் கலந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு அந்த சுற்று வட்டாரத்தை நீங்கள் கண்காணிச்சாலே இது பண்ணிக்க முடியும்.
PUTHUKOTTAI VENGAIVAYALுக்கு பிறகு இப்போது சமீபத்தில் நடந்த சம்பவம் வந்து GANDHRVAKOTTAIயில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி மாட்டு சாணம் வந்து குடிநீரில் கலந்துட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வெளியாக இருக்கு.
மனித கழிவை கலந்துக்க ஒரு நடவடிக்கை இல்லை. அப்போ மாட்டுச்சாணம் தானே கலப்பான், கலந்துட்டு போவான். அரசு வந்து கிடப்பில் போடும். VENGAIVAYALுக்கு நீதி கிடைக்கல, VENGAIVAYALில் வந்து நீதி கிடைக்கல ஒரு பக்கம் வந்து கண்டுபிடிச்சி தரலைங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல, நீங்கள் சமூக நீதி ஆட்சிங்கிறீங்க, சமூக நீதி அமைச்சருங்கிறீங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல ஏன் போகல, நேரில் போகல? ஐயா ஸ்டாலின் வந்து IPL cricket போட்டி பார்க்க போய் உட்கார்றாங்க. கேரளாவில் வைக்கம் நிகழ்வு நடக்குது, வைக்கம் நூற்றாண்டு விழா நிகழ்வு நடக்குது, அதுக்கு போகிறாங்க. பஞ்சாபில் வந்து பன்வாரிலால் புரோஹித்தோட இல்ல திருமண நிகழ்ச்சி நடக்குது, UDHAYANIDHI STALIN அனுப்பி வைக்கிறாங்க. நீங்கள் ஸ்டாலினோ UDHAYANIDHI STALIN தான் அதிகார மையமாக நீ திமுக இருக்கார், திமுக ஆட்சியில் நேரடியாக போய் VENGAIVAYAL கிராமத்துக்கு போய் அந்த மக்களை சந்திச்சு நான் உங்களோடு இருக்கேன், நம்பிக்கையாக இருங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த தொட்டியை இடிச்சிட்டு புதுசாக ஒரு பொதுவான குடிநீர் தொட்டியை அமைச்சு கொடுத்து அதை திறந்து வச்சுட்டு அந்த மக்கள் வீட்டில் யார் வீட்டில் உட்காந்து ஒரு தமிழை தண்ணியை எடுத்து குடிச்சிருந்தாங்கன்னா அது எவ்வளவு உங்களை மனநிறைவாக இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும், அருமருந்தாக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு அந்த மக்களை கண்டுகொள்ளாமல் கிடப்பில் போட்டுட்டு ஒரு வேளை குற்றவாளியை கண்டுபிடிச்சி நிறுத்தோம்னா வாக்கு பூர்வம் பயந்துக்கிட்டு அதை தூக்கி கிடப்பில் போட்டு கடாசி விட்டு போயிட்டாங்க. கடைசியாக அன்றைக்கி VENGAIVAYAL மக்கள் வந்து வாக்கு செலுத்த மாட்டேன்னு சொல்லி புறக்கணிக்கிறாங்க. இது இந்த ஆட்சிக்கான அவலம், வெக்கக்கேடு. நீங்கள் வந்து தூத்துக்குடி படுகொலையை வந்து அதிமுக ஆட்சி நடந்ததை வந்து சாடினீங்க. அதாவது அதிமுக ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அது தூத்துக்குடியே சாட்சி நீங்கள், உண்மைதான், அதை மாற்றுக்கிறது இல்லை. அதே போல் திமுக ஆட்சி வெக்கங்கட்ட ஆட்சி, அதுக்கு VENGAIVAYAL சாட்சி.
திமுக அரசு தொடங்கிய பிறகு சில தவறுகள் செய்யும் போது என்ன சொன்னார்னா, ஸ்டாலின் வந்து நான் வந்து சர்வாதிகாரியாக மாறுவேன், திமுகவினர் வந்து சரியாக செயல்படணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு குட்கா கடத்தியதாக ஒரு 440 கிலோ கஞ்சா கடத்தியதாக திமுகவினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இதன் பிறகு திமுகவினர் செய்யக்கூடிய தவறுகளை கண்டிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் செயல்படுவார்?
சர்வாதிகாரியாக செயல்படுன்னு சொல்லலாமே ஒழிய அப்படிலாம் ஒன்றும் செயல்பாட்டில் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. திமுகவில் தவறு செஞ்சால் நடவடிக்கை எடுத்துவாங்களா? இங்கே வந்து ராஜ கண்ணப்பன்னு ஒரு அமைச்சர், அவர் அதிகாரி வந்து பல முறையை சாதி சொல்லி பேசினதாக கொடுத்தாட்டு அவர் என்ன பண்ணாங்க? அதே போல் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KPP Shankar, அவர் அதிகாரியை வந்து அடிச்சிட்டாரு. எதுக்குன்னா உரிய கமிஷன் தரலன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாரு. அவங்கள என்ன பண்ணாங்க? அப்படிலாம் ஒன்றும் பண்ணலையே, பெருசாக யாரையும் ஒன்றும் பண்ணலையே, அப்படிலாம் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. நான் தப்பு பண்ணால் யாராக இருந்தாலும் தண்டிப்பேன், தயவுதாட்சணை பார்க்க மாட்டேன், இது அண்ணாவின் மீது ஆணைன்னாரு. ஆனால் திமுக தப்பு பண்ணி தான் இருக்காங்க. அப்படிலாம் பெரிய நடவடிக்கை எடுக்கப்படலையே. ஒரு அரசியல் நெருக்கடி பிறந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் கட்சி விட்டு நீக்கலாமே ஒழிய, கட்சி விட்டு தற்காலிகமாகவோ இல்லை நிரந்தரமாகவோ நீக்கலாமே ஒழிய பெரிய அளவில் ஒன்றும் பண்ணுறது கிடையாது.
இன்றைக்கு பல்வேறு கொலைகள், பல்வேறு பாலியல் சீண்டல்கள் நடக்கக்கூடிய நிலையில வந்து அதிகாரிகள் சரியான நடவடிக்கை எடுக்கலையே, அதிகாரிகள் மீது மக்களுக்கு பயம் இல்லாத ஒரு நிலை ஏற்படுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதிகாரிகள் நம்ம முடிக்க முடியாது. அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா ஒபே the order, உத்தரவுக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள, அவ்வளோதான். உத்தரவுக்கு கீழ்ப்படி உத்தரவை செயல்படுத்த, அவ்வளோதான். அதிகாரம் பண்ணுற இடத்துல இருக்கிறது ஆட்சியாளர்கள் தான். அது வந்து அமைச்சர், முதலமைச்சர்னு இவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க நினச்சா அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணலாம், அதிகாரியை அந்த பொறுப்பை விட்டு நீக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் நேரடி பொறுப்பு. அதிகாரிகள் இருந்தால் கூட இவங்க கட்டுப்பாட்டெலாம் அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன நிர்வாகம் பண்ணுறாங்க அப்படிலாம் ஒன்றும், அதாவது மக்கள் நலங்கிற ஒன்று அடிப்படையாக வச்சு ஒன்று கட்டமைக்கப்படுது. எல்லாம் இந்த ஆட்சியில் செய்கிற தவறுகளை மூடி மறைக்கணும், நாம் நல்லாட்சி கொடுப்பது போல் காட்டணும், அப்புறம் வழக்கம் போல் கொள்ளையடிக்கணும், அப்புறம் கொள்ளையடித்து அந்த பணத்தை கொண்டு தேர்தல் சந்திக்கணும், திரும்ப அதிகாரத்தை தக்க வைக்கணும், அந்த அதிகாரத்தை தன் குடும்பத்துக்கு மட்டுமானதாக மாற்றணும். இதுதான் நோக்கமாக இருக்குது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, MEKETADU ல அணை கட்டுவதை தடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. SITHARAMAIYA கர்நாடகாவில் என்ன சொல்றாருன்னா, இந்திய கூட்டணி அமைந்த பிறகு MEKETADU ல அணை கட்டுவோம்னு சொல்றாங்க. இந்த இரட்டை நிலைப்பாடு எப்படி சார் பாக்குறீங்க?
அப்பட்டமான சந்தர்ப்பவாதம், தமிழர் விரோத போக்கு. அதில் அண்ணன் திருமா உட்பட இவங்கெல்லாம் விழப்படுதுங்கிறது, இரையாகிறதுங்கிறது ரொம்ப வலியை தருது. கர்நாடகத்தில் வந்து அந்த மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய SITHARAMAIYAவும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய டி.கே. Sivakumarும் காவிரி ஆற்றின் குறுக்கே MEKETADU தடுப்பணை கட்டுவோம், அது வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறப்ப சாத்தியப்படுங்கிறாங்க. அதுவும் டி.கே. SIVAKUMAR வந்து நான் நீர்வளத்துறை அமைச்சகத்தை வச்சிருக்கிறதே வந்து MEKETADU தடுப்பணை கட்டதான் அப்படிங்கிற அளவுக்கு வலிமையாக பேசுகிறார். அப்படி இருக்கிறப்ப அவங்கள கண்டித்து திமுக கொடுத்த மறுமொழி என்ன, கண்டன அறிக்கை என்ன? அப்போல்லாம் ஒன்றுமே செய்யலையே. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், MEKETADU தடுப்பணை கட்டுறதுக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறப்ப திமுக அரசின் வழக்கறிஞர்கள் எதிர்க்கலை அப்படிங்கிற வாதத்தை வைக்குது. எதிர்க்கவே இல்லை, அணை கட்டிக்கலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு டி.கே. SIVAKUMAR. அது குறித்து திமுக நிலைப்பாடு என்ன? திமுக ஒன்றும் கண்டிக்கலையே. அப்போ எதை பேசுவதற்கு என்ன தார்மீகம் இருக்குது? அப்பட்டமாக மாநில உரிமைகளை வந்து காவு கொடுக்குறாங்க. இப்போ என்னென்னா, தமிழ்நாட்டில் காவிரி சிக்கல்னா காவிரி டெல்டா மாவட்டங்களோட பிரச்சனை நினைக்கிறாங்க. காவிரி டெல்டா மாவட்டங்கள்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் 3 மாவட்டம். ஆனால் கர்நாடகாவிலையும் காவிரி டெல்டா மாவட்டம் இருக்குது. அங்கே வந்து மாண்டியா, மைசூர், சாமராஜ் நகர், ஹாசன் அப்படின்னு பெங்களூரு அப்படின்னு ஒரு 5 மாவட்டம் தான் இருக்குது. அங்கேயும் காவிரி டெல்டா மாவட்டம்னு. அங்கே காவிரிங்கிறது அந்த 5 மாவட்ட பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த கர்நாடக தேசிய இனத்தின் பிரச்சனை. ஆனால் தமிழ்நாட்டில் காவிரி சிக்கல்ங்கிறது ஒட்டுமொத்த இனத்தையும் பிரச்சனை இல்லை, 3 மாவட்ட பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் இங்கே வந்து இதை சாதாரணமாக கடத்திட்டு போகிறாங்க. தமிழ் மக்கள் வந்து ராகுல் காந்தி வந்து நல்ல மனுஷன், அவருக்கு வாக்கு செலுத்தணும், எளிமையாக இருக்கார், எப்படி சொல்கிறீங்க? அவர் வந்து சாலையில் இறங்கி சாதாரணமாக போய் இனிப்பு கடையில் இனிப்பு வாங்கினார், இதை சொல்கிறாங்க. ஆனால் அதே ராகுல் காந்தி கீழே இருக்கக்கூடிய SITHARAMAIYAவும் டி.கே. Sivakumarும் காவிரி ஆற்றின் குறுக்கே MEKETADU தடுப்பணை கட்டுவோங்கிறாங்க. தடுப்பணை கட்டிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இனி வந்து வடிகாலாக கூட தண்ணி வராது, காவிரி தண்ணி வராது. அப்போ முடிஞ்சு போகும். நாம் வந்து மேட்டூர் அணை திறக்கப்பட்ட காலத்தில் எடுத்துட்டா கூட 400 TMC வரைக்கும் தண்ணியை பெற்றோங்கிறாங்க. நீங்கள் வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணி வந்திருக்குது, மன்னராட்சி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வந்திருக்குது. ராணி மங்கம்மாள் வந்து ஆண்ட சமயத்தில் வந்து அணை கட்டி தடுக்க முற்பட்டப்ப அணையை உடைச்சாங்க அப்படின்னு செய்தி இருக்குது. அப்படி வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில் மன்னராட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டது, மக்களாட்சி காலத்தில் கிடைக்கப்படலை. நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை மூலமாக தண்ணி கொடுக்க மாட்டோங்கிறான், பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்க முடியாங்கிற நிலையை எட்டின பிறகு தண்ணி தகராறு சட்டத்தின்படி காவிரி நடுவமன்றம் அமைக்கப்படுது. காவிரி நடுவமன்றம் அமைக்கப்பட்டு 91ல் 203 TMC தண்ணி தரணும்னு சொல்லிட்டு காவிரி நடுவமன்றம் இடைக்கால தீர்ப்பு வழங்குது. வழங்க கேட்குறப்ப தண்ணி கிடைக்கல. கர்நாடகா வாழக்கூடிய தமிழருக்கு அடி உத கிடைச்சிச்சு. அங்கே வாழ்ந்த தமிழர்கள் தாக்குனாங்க, உடைமைகள் சேதப்படுத்தினாங்க, வணிக வளாகங்கள் சூறையாடினாங்க, அகதிகளாக வெளியேற்றினாங்க, வாழ முடியாத ஒரு சூழலை வந்து தள்ளினாங்க. 100க்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொலை செய்யப்பட்டாங்க, தமிழச்சிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க, எல்லா கொடுமையும் அரங்கேற்றப்பட்டுச்சு. இதெல்லாம் நடந்துச்சு 91ல். அப்புறம் காவிரி நடுவமன்றத்தோட இறுதி தீர்ப்பு 193 TMC நினைக்கிறேன். அது வந்து 2000தோட முற்பகுதியாக கொடுக்கப்படுது. அந்த 203 டிஎம்சி, 205 டிஎம்சி அந்த அளவு கட்டாலும் தண்ணி தரல. திரும்ப 193 டிஎம்சி கட்டாலும் தண்ணி தரல. கடைசியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுக்குது, தமிழ்நாட்டில் வந்து நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாக இருக்குது, அதை குறைக்கணும்னு சொல்லிட்டு 177.25 அதையும் குறைச்சி கொடுக்குறான். ஆனால் இந்த தண்ணியும் தரமாட்டேன்னு கர்நாடக அரசாங்கம் பிடிக்குது. நீ எந்த காலத்தும் தமிழ்நாடு தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு போய் அவங்க வந்து MEKETADU தடுப்பணை கட்டுறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் இதில் பாதிக்கப்படுறது தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு உரிய உரிமை கேட்குறோம், பிச்சையை கேட்கல. ஆனால் அந்த உரிமையை வந்து கர்நாடக தரம் எடுத்து அடாவடித்தனம் செய்யுது, அட்டுழியம் பண்ணுது. காவிரி ஆற்றுங்கிறது எங்கே பிறக்குது அப்படின்னா கர்நாடக மாநிலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய குடகுங்கிற பகுதியில் பிறந்து கர்நாடகா வழியாக ஓடி வந்து பள்ளமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை நோக்கி வருது. தமிழ்நாட்டை வந்து கடலில் போய் கலக்குது. இது இயற்கையோட ஓட்டம். ஏரிகளை, குளங்களை, குட்டைகளை நாம் உருவாக்கணும். ஆனால் நதியை வந்து ஆறை நாம் உருவாக்கலை. ஆறு வந்து நதியை வந்து இயற்கை பிரசவிச்சிச்சு. அந்த அந்த ஓட்டத்தை, இயற்கையான ஓட்டத்தை தடுக்கிற விதமாக தண்ணித்தர மாட்டும் கர்நாடகா சொன்னால் அதை வலிமையாக கண்டிக்கணும். ஆனால் காங்கிரஸோ பாஜகவோ அதை கண்டிப்பதில்லை. அப்படி கண்டிச்சு தான் அரசு பண்ண முடியாது.
திமுக காங்கிரஸை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவர்களை கடுமையான விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன சார்? அவர் வந்து கூட்டணிக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காரு, அங்கே கூட்டணி வைக்கல.
காவிரி ஆற்றின் குறுக்கே MEKETADU ல தடுப்பணை கட்டுவேன்னு சொல்கிற டி.கே. Sivakumar உக்கும் SITHARAMAIYAவுக்கும் ஆதரவு கொடுத்துட்டு தமிழ்நாட்டோட எந்த உரிமையை நீங்கள் பெற போறீங்க?
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் வந்து தமிழகத்துக்கு ஆதரவாக தான் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டில் விசிகா இருக்குது, அங்கே ஒரு விசிகா இருக்குது. விசிகாவுக்கும் நிலைப்பாடு ஒரு சிக்கலில் ஒரே நிலைப்பாடு தானே இருக்கும். இல்லை மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுமா? விசிகா நிலைப்பாடு என்ன? காவிரியில் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணுமா தரக்கூடாதா? அப்போ இந்த நிலைப்பாடு மாறும்னா கேரளாவில் விசிகா இருக்குது, முல்லை பெரியார் சிக்கலில் 152 அடியாக உயர்த்தணும் தண்ணியன்னு கேட்டால், இல்லை 152 அடியாக உயர்த்தக்கூடாது, மாறாக அணையை உடைக்கணுங்கிறது தான் கேரளா விசிகாவோட நிலைப்பாடாக இருக்குமா? இப்போ ஆந்திராவில் விசிகாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? பாலாற்று குறுக்கே தடுப்பணை கட்டணும், அதுதான் அவங்க நிலைப்பாடாக இருக்குமா? இல்லை ஒருவேளை இலங்கையில் வந்து விசிகா தொடங்கப்படுதுன்னா ராஜபக்சே வந்து நல்ல நிர்வாகி, நல்ல ஆட்சியை கொடுத்தாரு, விடுதலை புலிகள் அழிப்பு நடவடிக்கைங்கிறது ஒரு வந்து பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கைன்னு விசிகா பேசுமா? என்ன வெக்கக்கேடு, என்ன கேவலம்! மாநில உரிமையில காவு கொடுத்துட்டு இந்த மண்ணின் மக்களின் நலன்களை புறந்தள்ளிட்டு நீங்கள் அரசியல் வென்று என்ன சாதிக்க போறீங்க? கர்நாடகாவில் என்னத்தை கொடுத்துட போறாங்க உங்களுக்கு? கர்நாடகா எம்பி ஆயிட முடியுமா? எம்எல்ஏ ஆயிட முடியுமா? கர்நாடகத்தில் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பக்த வச்சலம்னு நினைக்கிறேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து தமிழில் பேசலாம்னு சொல்லிட்டு கர்நாடகத்தை சட்டசபையிலே வச்சு அடித்தான். கர்நாடகத்தை ஒன்றும் செய்ய முடியாதுங்க. விசிகா எந்த காலத்தையும் கர்நாடகாவில் வந்து வெல்ல முடியாது, வாய்ப்பே கிடையாது. சட்டமன்ற உறுப்பினர் பெறப்படுறதில்லை, பாராளுமன்ற உறுப்பினர் பெறப்படுறதில்லை. அவர் பெறாத சட்டமன்ற உறுப்பினருக்கு, பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு தேசியத்தோட மரபுரிமையை, பாரம்பரிய உரிமையை, வாழ்வாதார உரிமையை காவு கொடுக்க அந்த விசிகா, கர்நாடகா விசிகா அணைகட்ட சொல்லி போராடணும்னா இதை அண்ணன் திருமா சொல்றதுலாம் கேவலத்தின் கேவலம், ஒரு இழிவான அரசியலோட உச்சம்.
தமிழகத்தில் 2 சீட்டுகள் தான் கொடுத்தாங்க, அதுவும் பொது தொகுதி கொடுக்கல. இந்தியா முழுக்க ஒரு 6 மாநிலங்களை போட்டியிடுறோம் அப்படிங்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சொல்றாங்க. அவங்க தேசிய கட்சியாக மாறுறதுக்கான இந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
தேசிய கட்சியான்னு சொல்ல முடியாது. திருமாவை வந்து ஒரு தேசிய தலைவராக மாற்றணும்னு நினைக்கிறாங்க, தேசிய தலைவர் போல காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து இங்கே தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவை போய் ஒரு 7-8 மாதம் முடியான திரும்ப பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ கர்நாடகாவில் போய் பரப்புரை பண்ணுறாங்க. கேரளாவில் வந்து கர்நாடகாவில் வேட்பாளர் அறிவித்து பின்வாங்கிட்டாங்க, காங்கிரஸ் ஆதரவு கொடுத்துட்டாங்க. கேரளாவில் தனிச்சு போட்டிடுறாங்க. அதே போல் ஆந்திரா, தெலுங்கானா அப்படின்னு அங்கே போட்டிங்கிறாங்க, மகாராஷ்டிராவில் போட்டிங்கிறாங்க. அங்கெல்லாம் ஒன்றும் தேவைப்படணும்னு தெரியும். தமிழ்நாட்டில் 2 இடம் தான், விழுப்புரம் சிதம்பரம் தான். அதுவும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு விசிகா சொல்கிற அளவுக்கு அவங்கள வந்து திமுக வந்து சுருக்கிடுச்சு. கமலஹாசன் தமிழ்நாடு முழுக்க மேற்கு மாநிலத்துக்கும் தெற்கு மாநிலத்துக்கும் பரப்புரைக்கு என்ன பண்ணது திமுக? இவங்களை வந்து அண்ணன் திருமா வந்து பயன்படுத்தி கொள்ளலை. ANNAMALAI க்கு எதிராக பேசுறதுக்கு அவரை பயன்படுத்தி கொள்ளலை. பாஜக எதிராக பேச பயன்படுத்தி கொள்ளலை. ஏன்னா போனால் வாக்கா பார்க்காம சாதியாக பார்க்குது. இங்கே சாதியாக வாக்கா பார்த்து சாதியாக பார்க்குது. அதான் பிரச்சனை. அப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து உரிய மதிப்பையும் அங்கீகாரத்தையும் மரியாதையும் திமுக கொடுக்கல. அப்போ திருமா வந்து தேசிய அரசியலில் அவர் வந்து பெரிய கால் பதிக்கணும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார், அவரை வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் போல பெரிய அளவில் இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த வேலைகளை செய்கிறாங்க. விசிகா தேசிய கட்சியாக மாற்றப்படுறதில்லை. ஆனால் விசிகா தலைவர் அண்ணன் திருமாவை தேசிய அளவில் ஒரு தலைவர் போல் அவங்க மாற்றம் கொள்ள வைக்கணுங்கிறதுக்காக அந்த வேலை செய்கிறாங்க.
சமீபத்தில் ராஜஸ்தானில் பரப்புரை மேற்கொண்ட மோடி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கடுமையான விமர்சனம் வச்சார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. உங்களுடைய இந்துக்களுடைய தாலியை பறித்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க, காங்கிரஸ் இந்த மாதிரி தான் செயல்படும், மன்மோகன் சிங் இந்த மாதிரி தான் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி பெரிய குற்றச்சாட்டு வச்சார். மோடி அவர்களோட பேச்சுக்கு உங்களுடைய பதில் என்ன?
10 ஆண்டு காலமாக நாட்டை மோடி ஆண்டிருக்காரு. இந்த நாட்டில் எண்ணற்ற பிரதமர்கள் இருந்திருக்காங்க. இந்திரா காந்தி தொடங்கி நேரு தொடங்கி இப்போ நரேந்திர மோடி, வாஜ்பாய் வரைக்கும். அதில் வந்து 10 ஆண்டு காலம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே வந்து விபி சிங் வந்து ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்தார். விபி சிங் வந்து உண்மையிலேயே வந்து சமூக நீதி பார்வை கொண்டவர். அந்த விபி சிங்க்கு வந்து 10 ஆண்டு கால ஆட்சி வாய்க்கப்படலை. அதே போல் வந்து பல பிரதமர்கள், சரண் சிங் வந்து விவசாயத்தின் மீது பட்டு கொண்டு இருந்தார். அவருக்கு 10 ஆண்டு காலம் வாய்க்கப்படலை, 5 ஆண்டு கூட கிடைக்கல. அதே போல் மொரார்ஜி தேசாய் ஒரு நல்ல நேர்மையான ஒரு அதை ஒருத்தராக விளங்கினார். அந்த மொரார்ஜி தேசாய்க்கு வந்து 5 ஆண்டு கூட கிடைக்கல. ஆனால் நரேந்திர மோடிக்கு வந்து 10 ஆண்டு காலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 10 ஆண்டு காலத்தில் வந்து உண்மையிலேயே மக்களுக்கானதாக சேவையை செஞ்சிருந்தார், நல்ல நிர்வாகத்தை கொடுத்தார், நல்ல ஆட்சி கொடுத்திருந்தாருன்னா நீங்கள் வாக்குக்கவே தேவையில்லை. இந்த ஆட்சியின் சாதனைகள் தொடரட்டும்னு சொல்லிட்டு மக்கள் ஓட்டு போட்டு வெளில வச்சுருவாங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் செய்யலை. 10 ஆண்டு காலத்தை மக்களை படாபாடுபடுத்திட்டீங்க. அப்போ எதுவுமே மக்கள்கிட்ட பேசி வாக்கு கேட்க கூட ஒன்றும் இல்லாதப்ப வக்கற்ற நரேந்திர மோடி ஒரு வழி இல்லாமல் மத உணர்ச்சியை தூண்டிவிட்டு பேசுகிறார். கடந்த காலத்தில் இலைமறை காயாக பேசினாங்க. அதாவது குடியுரிமை சட்டத்துக்கு எதிரான போராட்டத்தின் போது 2019 வந்து போராட்டக்காரங்களை உடைகளை வச்சு அடையாளம் காணலான்னாரு. அதாவது தொப்பி வச்சிருப்பாங்க, குல்லா வச்சிருப்பாங்கிறதான் அவர் மறைமுகமாக சொல்கிறார். அப்புறம் யோகி ஆதித்யநாத் வந்து 20 விழுக்காடு பேருக்கும் 80 விழுக்காடு பேருக்குமான சண்டை அப்படின்னு குறிப்பிட்டார். அப்படி இலைமறை காயாக அங்கங்கே சொல்லி வந்தவர் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை குறிப்பிடுறப்ப இது முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை போல இருக்குன்னாரு. இப்போ கடைசியாக எங்கே வந்து நிற்கிறாருன்னு பார்த்தா இப்போ கடைசியாக வந்து இங்கே நிற்கிறார்.
முஸ்லீம்களை வந்து வெளிநாட்டிலேருந்து சட்டவிரோதமாக ஊடுருனவங்க, அப்புறம் வந்து அதிகப்படியாக குழந்தை பெற்றுக்கிறவங்க அப்படின்னு ஒரு அபத்தமான ஒரு பார்வையை வச்சு அவங்க பறித்து இவங்களோட நகையை வந்து தங்கத்தை சொத்துக்களை பறித்து அவங்களை கொடுத்துருவாங்கன்னு காங்கிரஸ் சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லி ஒரு மத உணர்ச்சி தூண்டி விடுறாரு. ஒரு வேளை வந்து தமிழ்நாட்டில் பரப்புரையும் போது ஐயா மோடி இந்த மாதிரி பேச முடியுமா? தமிழ்நாட்டில் பரப்புரையும் போது முஸ்லீமெல்லாம் இப்படி பண்ணுறாங்க, இல்லை முஸ்லீம்களாம் பறித்து கொடுத்துருவாங்கன்னு பேச முடியுமான்னா தமிழ்நாட்டில் ஒருபோதும் பேச முடியாது. தமிழ்நாட்டில் பேசினா அவருக்கு பெரிய பின்னணி வரும். ஆனால் அங்கே ராஜஸ்தானில் வட மாநிலங்களில் பேசினா அங்கே மதத்தால் பிரித்தாண்டு வாக்கில் போடலாங்கிறதுக்காக இதை பேசுகிறாங்க.
அதே மாதிரி உத்தரப்பிரதேச பரப்புரையின் போது ராமர் கோயில் கட்டணும், அதை திறப்புக்கு வந்து காங்கிரஸ்காரர்கள் யாருமே வரல, ராமரையே அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. தேர்தல் பரப்புரையில இந்த மாதிரி பேசக்கூடாது. தேர்தல் ஆணையம் சரியான நடவடிக்கை எடுக்குமா?
தேர்தல் ஆணையம் பாஜகவோட கிளை பிரிவு, ஒருபோதும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. பாஜக என்ன நினைக்குதோ அதான் தேர்தல் ஆணையம் செயல்படுத்துது. 2019 கர்நாடக சட்டமன்றத்தில் தேர்தல், மே மாதம் தேர்தல் தேதியை வந்து கர்நாடகத்தில் வந்து அறிவித்தது தேர்தல் ஆணையம் இல்லை, அமித் மால்வியான்னு பாஜகவோட செய்தி தொடர்பாளர் அவர் தான் அறிவிக்கிறார், சுட்டு போடுறார், இந்த தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு. சரியாக சொன்னது போலவே அந்த தேர்தலில் தேர்தல் அறிவிக்கப்படுது. அன்னைக்கு தேர்தல் ஆணையராக இருந்தவர் ராவத்துன்னு நினைக்கிறேன், ராவத்னு ஒரு ஐயா. அவர் வந்து அவர் சொன்னது வந்து கணிச்சிட்டாரு, சரியாக கணிச்சிட்டாரு, ஆரோட சொல்லிட்டாருன்னு சொல்லலை. தேர்தல் தேதி கசிந்து விட்டது, அது குறித்து நடவடிக்கை எடுப்போம் விசாரணை பண்ணினார். அப்படி தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி பாஜகவோட செய்தி தொடர்பாளர் வெளியிட முடியும் அப்படின்னா நரேந்திர மோடி தெரியாமல் நடக்குமா தேர்தல் ஆணைய செயல்பாடுகள்லாம்? முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போது நமக்கு தெரியுது, முதற்கட்டமாக வந்து பரப்புரை பண்ணிட்டு போகிறார் ஐயா மோடி கேஸ் இருக்கிறாங்க. அதே போல் இப்போ ஐயா மோடி நியாயம் பார்த்தா அவங்க பரப்புரை செய்ய விடக்கூடாது. மதம் சார்ந்து பேசியிருக்காரு, மத உணர்ச்சி தூண்டுறவங்களே பேசியிருக்காரு, பரப்புரை தடை போட்டுக்கணும். ஆனால் தடை போடாமல் ஒப்புக்கு ராகுல் காந்திக்கும் இந்த பக்கம் மோடிக்கும் ரெண்டு பக்கம் ஒரு கடிதத்தை அனுப்பி விட்டு அந்த கட்சி தலைமைக்கு அனுப்பி விட்டு சம்பிரதாயத்துக்கு அனுப்பிவிட்டு வேடிக்கை பார்க்குது. அப்போ தேர்தல் ஆணையத்துலனா ஒன்றும் தன்னாட்சி உரிமையோ ஒரு நியாயமான அப்படிதான் எதுவுமே கிடையாது. அது பாஜகவோட தேவைக்கு செயல்படுது.
38,000 கோடி தமிழக அரசு வெள்ள நிவாரணம் கேட்டிருந்தோம். ஆனால் 276 கோடிகள் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை வந்து BJP அரசு, மத்திய அரசு வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு உங்களுடைய
மத்தியில் இன்றைக்கி பாஜக தமிழ்நாட்டை வந்து ஓரவஞ்சனை பண்ணுறது, குறிப்பாக தமிழர்கள் மீது வன்மத்தோடு காழ்ப்புணர்ச்சியோடு பாஜக அரசு செயல்படுது, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இது பாஜக ஆட்சி காலத்தில் மட்டும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சி காலத்தே இதான் நிலைமை. தொடர்ச்சியாக காங்கிரஸ் பாஜக ரெண்டு கட்சி ஆண்டாலும் தமிழ்நாட்டில் தான் நிலைமை. வடக்கு வாழுது தெற்கு தேர்தல் அண்ணா சொன்னாங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட வரி பங்கீடு பூரா வட மாநிலங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பொருள்பட சொன்னார். அப்படி தொடர்ச்சியாக செயல்படுறாங்க. தமிழ்நாட்டை வந்து ஒரு பாராமுகத்தோட பார்க்குறாங்க. இன்றைக்கி பாஜக வந்து தமிழ் மக்கள் மீது கூடுதல் வன்மம் இருக்குது. தமிழ்நாட்டில் என்ன பண்ணாலும் ஓட்டு போட மாட்டான், நம்மளை ஆதரிக்க மாட்டான், நம்மளை அங்கீகரிக்க மாட்டான், ஆட்சி அமர வைக்க மாட்டான். அவனுக்கு ஏன் பண்ணணும்? அதுக்கு வட மாநிலங்களுக்கு பண்ணி நம்ம வாக்களை போடலாம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுதான் நோக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் 4 மாதங்களுக்கு முன்னாடி வந்து சென்னையில் அதிகமான மழை பெஞ்சிச்சு, அதிகமான வெள்ளம் இருந்துச்சு. தென் மாவட்டங்களிலும் அதிகமான மழை பெஞ்சிச்சு. இப்போ வீராணம் ஏரி வந்து வறண்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோடையை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திமுக அரசு சரியாக செயல்படும் நினைக்கிறீங்களா?
நீர் மேலாண்மைங்கிற ஒரு தொழில்நுட்பமே இங்கே இந்த அரசுகள்கிட்ட இல்லை. நீர் மேலாண்மைங்கிற ஒன்றை பற்றி அக்கறையே கிடையாது. இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு வறட்சியான மாவட்டம்னா ராமநாதபுரத்தை சொல்கிறோம். ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மழையில் ஒரு விழுக்காடு கூட பெய்யாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia இந்த நாடுகள் வந்து தண்ணீர் பெற்றுச்சு. இப்போ இந்த மாதம்தான் எப்பயும் இல்லாத வியப்பாக வந்து துபாயில் பெரிய மழை வெள்ளமாயிருக்கு.
துபாய்
மற்றபடி மழையெல்லாம் எப்பயும் பொழியாது, பருவமழையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சவுதி அரேபியாவில் ஆறே கிடையாது. அந்த துபாய் வந்து ஒரு மன்னராட்சி நாடு. அங்கே வந்து தேர்தல் கிடையாது, கட்சி கிடையாது, அரசியல் கிடையாது. அந்த துபாயில் வந்து மன்னராட்சியில் வந்து தண்ணி தட்டுப்பாடு, தண்ணி பஞ்சம்ங்கிற செய்தியை கேள்விப்பட்டிருக்கோமா? அங்கே இத்தனைக்கும் மழை பொழிவே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, கடல் வளத்தை சுத்திகரித்து, கடல் நீரை சுத்திகரித்து தன் மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு மண்ணை வந்து தனக்கு கிடைச்சா போதும், தன் குடும்பத்துக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்காம கடைக்கோடி வரைக்கும் அவர் சாத்தி பற்றிட்டாரு. ஆனால் இது மக்களாட்சி. மக்களாட்சியில் வந்து நீங்கள் தண்ணிக்குன்னு வரி வாங்குறீங்க. ஆனால் தண்ணிக்கு வரியை வாங்கிட்டு தண்ணியை வந்து தனியாருக்கு தார வார்த்துட்டீங்க. இப்போ காசு கொடுத்து தண்ணி வாங்க வேண்டிய நிலை வந்துருச்சு. ஒரு காலத்தில் வந்து தவிச்ச மாதிரி தண்ணி கொடுக்கணும்பாங்க. நீங்கள் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் காசு கொடுத்தா தண்ணி வாங்க வேண்டிய நிலை வந்துருச்சு. குறிப்பாக சொல்லணும்னா ஒட்டுமொத்த பூமி பந்தோட சராசரி மழைப்பொழிவுங்கிறது 800 மில்லிமீட்டர். ஒட்டுமொத்த பூமி பந்து முழுமைக்கும் சராசரியாக ஆண்டு ஒன்றுக்கு 800 மில்லிமீட்டர் மழை பொழியுது. தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு 950 மில்லிமீட்டர். அதே சென்னையில் 1150 மில்லிமீட்டர் மேலே மழை பொழியுது. இந்த மழைநீரை சேமித்து ஏரிகள், குளங்கள், குட்டைகள் இப்படி சேமித்து அதை மக்களுக்கு கொடுத்திருந்தாலே இந்த சிக்கல் வந்திருக்காது. இங்கே வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், சதுப்பு நிலம் வந்து தன் நிலப்பரப்பை விட 4 மடங்கு 5 மடங்கு நீரை சேமித்து வைக்குங்கிறாங்க. இங்கே பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்னவா இருக்குது? இங்கே ஏரிகள்லாம் ஒன்றுக்கு ஒன்று அந்த தொடர்பு இல்லாமல் அந்த சங்கிலி தொடர்பெல்லாம் அறுக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் எல்லா இடமும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. குப்பை, இந்த பிளாஸ்டிக் குப்பையை கொண்டா கொட்டி எல்லா இடத்துலையும் வந்து அடைச்சிட்டு நிற்கிது. அப்போ அடிப்படையானதே இல்லையே. இங்கே வந்து கண்ணுக்கு எதிராக தெரியக்கூடிய சாலையே சரியாக இல்லை. சாலையே வந்து சரியாக தரத்தோடு இல்லை. அது மேடு பள்ளமாக குண்டு குழியுமா இருக்குது. அப்போ நாம் பயன்படுத்தக்கூடிய தினமும் பார்க்கக்கூடிய சாலையும் தட்சணம் இருக்குது அப்படின்னா, நாம் பார்க்காத வடிகாலும் வாய்க்காலும் நாம் பார்க்காத அந்த பகுதியெல்லாம் எப்படி இருக்கும்? அப்போ அதன் விளைவு தான் அதை அனுபவிக்கிறோம். இங்கே ஒழுங்காக அந்த வடிகால் வாய்க்கால் இல்லாத விளைவாக தான் சென்னை வெள்ளக்காடாகி மிதக்குது. அதே போல் கோடை காலம்னா தண்ணி இல்லாமல் தவிக்குது. ரெண்டுமே இந்த ஆட்சியோட செயல்பாட்டின் விளைவு தான்.
விஜய் அவர்களோட பாடலில் வந்து மைக் சின்னம் இருக்கு, நாம் தமிழர் கட்சி ஆதரவாக செயல்படுறேன், ஆதரவாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. 2026 தேர்தலில் போட்டியிடக்கூடிய விஜய் அவர்களை எதிர்த்து சவுக்கு சங்கர் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதை கடுமையாக விமர்சித்து நீங்கள் வந்து அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டு செயல்பட்டீங்க, அவரை ஏமாத்திட்டு இப்போ விஜய்க்கு எதிராக பேசுறீங்க. சவுக்கு சங்கர் மீது இந்த மாதிரியான விமர்சனம் வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
சவுக்கு சங்கர் வந்து 2026 எத்தனை இடங்களை போட்டி போட போகிறார்?
இப்போ சேப்பாக்கத்து உதயநிதி
திரும்ப ஒரு இடம், ஒரு இடம். விஜய் எத்தனை இடத்துல போட்டி போடுவார்? போட்டி போட்டா
234லையும் போட்டி.
அப்போ விஜய் எடுத்து போட்டிங்கிறது இதை நீ ஒரு இடத்துல போட்டி போடுற, அவர் 234 இடத்துலையும் போட்டி போடுறாரு. அங்கேயே உடஞ்சி போகுது. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது? அவர் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அவரோட முடிவுகள் எல்லாமே தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு சார்ந்து, தனிப்பட்ட லாப நட்ட அடிப்படையாக வச்சு தான், லாப நட்டத்தை அடிப்படையாக வச்சு தான் முடிவு எடுத்துக்கிறார். அதிமுக வந்து கடுமையாக விமர்சித்தார். வேலுமணியை, தங்கமணியை, எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்தார். அதனால தான் வந்து அவர் கவன ஈர்ப்புக்கு உள்ளாகி அதிக அளவில் கொண்டாடப்பட்டார். அதிமுக ஆட்சி காலத்தில் சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு புகழ் வெளிச்சம், இவ்வளவு பிரபலத்தன்மை கிடையாது. திமுக ஆட்சியில் தான், அந்த மூன்றாம் கால ஆட்சியில் தான். ஏன்னா அந்த மூன்றாம் கால ஆட்சியில் வந்து திமுக பேச ஆள் கிடையாது. எல்லாருமே திமுக வெளிசாமரை வீச ஆரம்பித்தப்ப அது ஒரு ஆள் திமுக உடச்சி பேசினப்ப பரவாயில்ல ஒரு ஆளாவது பேசுகிறானே அப்படின்னு இவருக்கு வந்து ஒரு கவன ஈர்ப்பு வந்து இவரை மக்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இவர் வந்து ரெண்டு பேரையும் விமர்சிக்கிறப்ப எல்லா கட்சியும் வந்து தயவுதாட்சணம் இல்லாமல் நியாயத்தை பேசுகிறப்ப சரியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நம்ம அதிமுக பக்கம் சாஞ்சிடலாம்ட்டு அதிமுக பக்கம் சாயிறாரு. ANNAMALAI மேல ஒரு மிதவாத போக்கோடு இருக்காரு. அப்புறம் அதிமுக பக்கம் முழுமையாக சார்ந்து ஈரோடு கிழக்கில் அதிமுக ஆதரவாக வேலை பார்த்தாரு. இப்போ 2024 வந்து அதிமுகவோட ஒரு என்ன சொல்கிறது அரசியல் ஆலோசகருங்கிற அளவுக்கு போயிட்டார். அதிமுக வெளிப்படையாக வாக்குக்கிறாரு, அதிமுக தமிழ் தேசிய கட்சிங்கிறாரு. அப்போ இந்த அளவுக்கு போயிட்ட பிறகு உனக்கு என்ன இருக்குது? அப்போ நீ வந்து இந்த கட்சிகள் வந்து கூட்டணிக்கு போகிறாங்கன்னா நோட்டு சீட்டு பேரம், நோட்டு சீட்டு பேரம்னா சவுக்கு சங்கர் வந்து அதிமுக ஆதரிப்பதற்கு பின்பலத்தில் எந்த சீட்டு பேரம், நோட்டு பேரம் இல்லையா? சீட்டு பேரம் இருக்க வாய்ப்பு இல்லை, நோட்டு பேரம் இல்லையா? நோட்டு பேரம் நடத்தப்படலை. அப்போ என்ன வேலை செய்தார்? எடப்பாடி பழனிசாமி மக்களுக்கு ஆட்சி கொடுப்பாரா? தூத்துக்குடியில் 14 பேர் 15 பேரை கொன்று விட்டு நான் தொலைக்காட்சி பார்த்து தந்துக்கிட்டுன்னு பச்சை போய் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறீங்கன்னா கதிராமங்கலத்தில் நடுவாசலில் மக்கள் போராடிய போது போராடிய மக்கள் மீது காவல்துறையை விட்டு அடக்குமுறை ஏவியது இதே எடப்பாடி பழனிசாமி. பொள்ளாச்சியில் பல நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது அந்த அநீதியை வந்து வாய்மூடி சகித்து கொண்டிருந்தது அவங்களுக்கு துணையாக இருந்தது இதே எடப்பாடி பழனிசாமி. தங்கச்சி அனிதா இறந்து போனப்ப அனிதாவின் சாவுக்கு ஒரு அனுதாபத்தை கூட தெரிவிக்காம பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த மரணத்துக்கு காரணமாக அமைஞ்சதும் இதே எடப்பாடி பழனிசாமி. மத்திய அரசின் காலில் மாநில உரிமை அடமானம் வச்சு பாஜகவை வளர்த்து விட, தமிழ்நாட்டில் வளர்த்து விட துணை இருந்தது எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சு நிற்கிறீங்கன்னா நீங்கள் யார்? இப்போ என்ன நோக்கமாக இருக்கும்? உன் விருப்பத்துக்கு செய்வியா? உனக்கு ஆதரவாக செயல்பட்டானே எடப்பாடி ஆதரிப்பேன், எதிராக செயல்பட்டால் எடப்பாடி இது அதிமுக ஆதரிப்பானா இது சரியாக இருக்காது. நமக்கு பிடிக்குது பிடிக்கல அதை கடந்து சமூகத்துக்கு சரி எதுவோ மக்களுக்கு சரி எதுவோ அது அடிப்படையில் நிலைப்பாடு அமையணும். தனிப்பட்ட விருப்ப விருப்ப அடிப்படையில் அமையக்கூடாது. நீ சவுக்கு சங்கருக்கு அப்படி தான் அமையுது. சவுக்கு சங்கர் கட்சி விடணும்னா ஒன்றும் ஆகப்படல. சவுக்கு சங்கர் யூடியூப் சேனலுக்கு கிடைச்ச வரவேற்பு கூட அவர் கட்சி கிடைக்காது. 100 பேர் சொல்கிறாங்களா மிஞ்சி பண்ணால் அது கூட வாய்ப்பு இல்லை. 50 பேர் கூட சேர வாய்ப்பு இல்லை. ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு என்ன மதிப்போ அதே போல தான் சவுக்கு சங்கர் கட்சிக்கும். இவ்வளோ நாட்களாக வந்து நாம் தமிழர் கட்சி உண்மை நேர்மையாக மக்களுக்காக நிற்குது. வாக்கு விழுக்காட்டில் 7 விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை பெற்றிருக்கோம். நாம் தமிழர் கட்சியை நக்கல் பண்ண, நையாண்டி பண்ண, நாம் தமிழர் கட்சி வென்றுமா வாட்ஸ்அப் குரூப் பண்ணு. நீ வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிற அளவுக்கு ஆள் காண பார்ப்போம்.
எத்தனை இருக்க போகிறாங்க அந்த கட்சியில்? இப்போ இவ்வளோ நாளாக வந்து நாம் தமிழர் கட்சி நம்பிக்கை ஒன்று நகர்ந்தப்ப அதெல்லாம் சாத்தியம் இல்லை, ஆட்சி பிடிச்சிருவாங்களா அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணார்ல. இப்போ அவர் என்ன சாதிக்க போகிறாரு? அவர் பேசுகிறப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலால் சாதிக்க முடியும், என்னால் முடியாதான்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லா இடத்தையும் போட்டி போட்டார். உனக்கு போட்டி போட ஆள் இருக்கா? சேப்பாக்கத்தில் என்ன உனக்கு வேலை செய்ய ஆள் இருக்கா? யார் இருக்கா? நான் வந்து மக்களை நம்பி வர்றேன், மக்களை அதை பண்ண வேண்டியதானே. நான் போய் அதிமுக ஆதரவு கேட்பேன், அந்த கட்சி ஆதரவு கேட்பேன், திரும்ப வந்து திமுகவில் உதயநிதி பிடிக்காத ஆதரவு கேட்பேன். ஏன் ஆதரவு கட்டி நிற்கிற நீ கட்சிகள்கிட்ட? மக்கள்கிட்ட நீ போய் கட்டி நிற்க வேண்டியதானே. அப்போ நீ வந்து என்ன சொல்கிறது? ஒன்றுமே இல்லை அவருக்கு. அவர் கட்சி ஆரம்பிக்கட்டும். 2026 காமெடிக்கெல்லாம் கொஞ்சம் பஞ்சம் இருக்குது, அதுக்கு போக்க விஷால் வர்றாரு, அவரோட சேர்ந்து இவர் துணை நிற்கட்டும்.
2024 தேர்தல் பரப்புரைக்கு போயிருப்பீங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துச்சு? எத்தனை தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு இருக்கு சார்? இந்த முறை அதிகமான வாக்குகள் வாங்கி நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறக்கூடிய வாய்ப்பு.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக எளிமையாக மாறிடும். நாங்கள் 40 இடங்களை வெற்றி பெறும் தான் உடைச்சிருக்கோம், வேலை செஞ்சுருக்கோம். வரக்கூடிய முடிவுகளை ஜூன் 4 அன்றைக்கி தான் பார்க்கணும், என்ன முடிவுகள் வரப்போகுது அப்படின்னு. நாம வெற்றி எதிர்பார்த்து தான் இருக்கோம், வெற்றி எதிர்நோக்கி தான் இருக்கிறோம். வெற்றி கணக்கை தொடங்கணும்னு தான் எதிர்பார்க்குறோம். வாக்கு விழுக்காடு நம்ம சொல்லவே தேவையில்லை, அது 2 மடங்கு 3 மடங்காக மாறும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. 3 மடங்கு கூட மேலே ஆகலாம். இதில் வந்து போன தேர்தலில், அதுக்கு முந்தைய தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி இளைஞர்கள் ஓட்டு போட்டாங்க பெருவாரியாக. இந்த தடவை இளைஞர்கள் மட்டும் இல்லை, குடும்ப குடும்பமாக வாக்கு செலுத்திருக்காங்க. நம்மளால் உணர முடியுது. நாம் தமிழர் கட்சி சின்னம் பறிக்கப்பட்டது ஒரு அநீதி, ஒரு அநியாயம் அது. ஆனால் அந்த சின்ன பறிப்பு வந்து எங்களுக்கு களத்தில் வந்து ஒரு பாதகத்தை ஏற்படுத்தலை. நாம் தமிழர் கட்சியை தேடி போய் மக்கள் நாம் தமிழர் கட்சி சின்னம்னு வாக்கு செலுத்திருக்காங்க. அதனால் அது பிரச்சனையாகவே இல்லை.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.